Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக இந்த சிகப்பு தண்டங்கீரை சாம்பார் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அரை கப் துவரம்பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு அதோட நம்ம இந்த சிகப்பு கீரை தண்டங்கீரை இதை சேர்த்து நம்ம சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரொம்ப சொற்ப வெஜிடபிள்ஸ் தான். இந்த ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் இது போட்டு சாம்பார் பொடி போட்டு வைக்க போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கீரையை ஒதுக்கி வைக்கிற குழந்தைங்களுக்கு இதை நல்லா வேக வச்சதுக்கப்புறம் கடைஞ்சிட்டோன்னா ஒன்றுமே தெரியாது. ரெட் கலர் சாம்பார்னு சொல்லிக்கலாம். வாஷ் பண்ணி ஒரு கப் அளவு தண்ணி விட்டாச்சு. இதில் நம்ம இந்த கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கீரை, அதில் தண்டு வந்து ரொம்ப முத்தலாக இருக்கும். அதை எடுத்துட்டு இலசாக இருக்கிற தண்டை மட்டும் அதோட சேர்த்து நறுக்கிடுங்க. இந்த அளவு இதுவே நல்லா குழசலாக வெந்துடும். சின்ன வெங்காயம், தக்காளி, மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன், இதுக்கு அளவாக உப்பு. ஏன்னா சாம்பார் இருக்குன்றதுனால நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆக்கிடுவோம் நம்ம. அதனால் இதுக்கு அளவாக உப்பு கொஞ்சம். நம்மாத்து சாம்பார் பொடி 2 ஸ்பூன் நம்மாத்து சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ அதை வந்து இதை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் கொஞ்சம். ஏன்னா சாம்பார் பொடி மேலே இருந்துடும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பருப்புக்கு நம்ம பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சாச்சுல அதுவே போதும். கீரையும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். இப்போ இதை மூடி ஒரு 4 விசில் வச்சுருவோம். 4 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிருவோம். உப்பு போட்டாலும் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக அப்படியே நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம புளி தண்ணியை விட்டுடலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை இதில் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், தாளித்து கொட்ட வேண்டியது தான். சூப்பரான ஹெல்த்தியான இது. இன்னும் நல்லா பொடி பொடியாக நறுக்குனீங்கன்னா குழந்தைங்க வந்து அதை பறக்க வைக்க மாட்டாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும்.
வாவ்.
இது நல்லா கொதிச்சிருச்சு, 5 நிமிஷமாக போதும். இப்போ தாளிச்சு கொட்டிடலாம். சூப்பராக அழகாக வந்துச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எங்கள் கிச்சனை நினச்சி தான் எங்களுக்கு சிரிப்பு வருது. அவ்வளோ கின்னஸ் ரெக்கார்டு பண்ணலாம். அத்தனோண்டு கிச்சனில் நான் வேலை பார்க்குறேன். இதை விட குட்டி கிச்சன்லாம் பார்ப்பாங்க. இருந்தாலும் என்னால் முடியலப்பா.
அதான் ஊடையில் அம்மாவையே காமிக்கவே இல்லை.
ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உளுந்து பருப்பு கூட தாளிச்சுக்கோங்க. ஆனால் வெந்தயம் முதல்ல தாளித்து போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ இதில் சேர்த்துடலாம்.
வாவ்.
ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்படி சாப்பிட்டோன்னா தலை கீழே இருக்கும். இப்போ அதை சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தில் சின்ன ஸ்பூனில் நெய், யம்மியான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான
வாவ்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ஓ
டேஸ்ட் பண்ணி பாரு. அவளால் வசதி போட்டுக்க முடியாது, சூடு பயங்கரமாக இருக்கிறனால.
வாவ், சூப்பராக இருக்குது. கீரை மாதிரியே தெரியல, ஆனால் இன்னும் சாம்பாரோட சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
சின்ன வெங்காயம் போட்டுக்கிறது இன்னும் இதுக்கு வந்து ஸ்பெஷல் எலிமெண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.